இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மீனாவின் அம்மாவும் முத்துவும் பேசி கொண்டிருக்க அதே நேரம் காலம் பார்த்து முத்துவுக்கு சபாரி வந்து விடுகிறது. நான் கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு செல்கிறார். பிறகு பள்ளியிலிருந்து இரண்டு பேர் வந்து நோட்டீஸ் கொடுக்க பள்ளியை பற்றி விசாரித்து வைத்துக் கொள்கிறார் ரோஹிணி. மறுபக்கம் வந்து மீனா பூ கட்டுபவர்களிடம் பேசி கொண்டிருக்க, உண்மையிலேயும் தப்பு இருக்குது, அண்ணா சொன்னது மீறி நீ என்ன செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்காக பூ கட்டி வச்சு பூ கொடுத்தாரு, அது போல் அதுக்கப்புறம் வந்து வண்டி வாங்கி அதில் பூ விற்க சொல்லி கொடுத்தாரு. அந்த நேரம் பார்த்து மீனாவின் அம்மா ஃபோன் போடுகிறார். போனை எடுத்து மீனா எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் முடிஞ்சு நைட்டு சமாதானமாகி விட்டார் என்று சொல்ல, ஏன் போய் சொல்கிறா மீனா என்று நடந்த விஷயங்களை மீனாவிடம் சொல்கிறார். பூ கட்டுபவர்களிடம் வந்து மீனாவிற்கு முத்துவின் கோபத்தை குறைக்க ஐடியா சொல்கிறார்கள். மறுபக்கம் வந்து முத்து சபாரிக்கு வர அங்கு ஏறிய ஒரு லேடி அழுது கொண்டே காரில் வந்து இருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு முத்துவிடம் கேட்க, முத்து வந்து கேட்க முதலில் கேட்க அவர் வந்து சொல்ல மறுக்கிறார். பிறகு வந்து என்னோட அண்ணன் வந்து காய்ச்சலில் ஹாஸ்பிட்டலில் இருப்பதாகவும் என் புருஷனுக்கு அவர் கூட சண்டை, அதனால் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, எவ்வளவு கெஞ்சியும் அனுப்பல, அதனால் தெரியாமல் தான் போகிறேன்னு சொல்ல முத்து மீனாவை நினைக்கிறார். தனியாக யோசித்து நின்று கொண்டிருக்கும் முத்துவிடம் வந்து அவரது நம்பர் செல்வம் அட்வைஸ் கொடுக்கிறார். முத்து அதை ஏற்றுக்கொண்டாரா, மனம் மாறினாரா என்று அடுத்த எபிசோட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம்.